Hi everybody, welcome to JKP knowledge world. இந்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அஃப்கோர்ஸ் நீங்கள் ஃபோட்டோவை பார்த்தே கண்டுபிடிச்சிருப்பீங்க, ராக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இவரை பார்த்த உடனே நிறைய பேருக்கு என்ன ஞாபகம் வருது? ஆஹா, இவர் ரெஸ்லிங்கில் பயங்கரமாக சண்டை போடுவார்ப்பா, இவர் பேச்சை கேட்கறது ரொம்ப நல்லா இருக்கும்ப்பா, ஏய் இவர் படத்துலலாம் சூப்பராக நடிப்பாரே, இப்படியெல்லாம் தோணும்ல. ஆனால் இவர் கதையை கேட்டதுக்கப்புறம் இவர் எல்லாத்துக்குமே பிடிக்கும். இப்போ இவர் கதையை ஆரம்பத்துலேருந்து பார்ப்போம். இவர் ஒரு ரெஸ்லிங் குடும்பத்துலேருந்து பிறந்திருக்காரு. எப்படி சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? இவரோட அப்பாவும் ஒரு ரெஸ்லர், தாத்தாவும் ஒரு ரெஸ்லர். அப்படின்னா சொல்லவா வேணும், சண்டைன்றது இவர் ரத்தத்திலே ஊர்னது. ராக்கோட நிஜமான பேரு டுவைன் ஜான்சன். டுவைன் ஜான்சன் சின்ன பிள்ளையா இருக்கும்போது, அதாவது 6 வயசா இருக்கும்போதே அவங்க அப்பா காலங்காத்தால ஜிம்முக்கு கூட்டிட்டு போயிடுவாராம். ஜிம்மில் 6 வயசு பையனுக்கு என்னப்பா வேலை அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஒண்ணுமே இல்லை. அவங்க அப்பா எக்ஸசைஸ் பண்ணும்போது கீழே இருக்க மேட்டெல்லாம் சுருட்டி மடிச்சு வைக்கிறது தான் அவரோட வேலையா இருந்துச்சாம். அவருக்கு 13 வயசு இருக்கும்போதே அவர் வெயிட்டு தூக்க ஆரம்பிச்சிட்டாராம். இப்போ அவங்க அப்பாவை பத்தி பார்ப்போம். அவங்க அப்பா பேரு ராக்கி ஜான்சன். அவர் ரெஸ்லிங் பண்ணி நிறைய சம்பாரிச்சாரு. அவருக்கு நிறைய கெட்ட பழக்கங்களும் இருந்துச்சு. அதனால சம்பாரிச்ச பணம் எல்லாமே இழந்துட்டாரு. அவரோட அப்பாக்கும் அம்மாக்கும் எப்பயுமே வீட்டில் சண்டை வந்துட்டே இருக்கும். ஒரு கட்டத்துல அவங்க அம்மா அவங்க அப்பா கூட சண்டை போட்டு பையனை மட்டும் தனியா கூட்டிட்டு வேற இடத்துக்கு போயிட்டாங்க. இனிமே நம்ம தான் நம்ம பையனை பார்த்துக்கணும்னு முடிவு பண்ண அவங்க அம்மா நிறைய இடத்துல வேலை தேடினாங்க. எங்கேயுமே வேலை கிடைக்காதனால டாய்லெட் கழுவியாவது பையனை காப்பாற்றணும்னு அந்த வேலைக்கு போனாங்க. அந்த வருமானத்தை வச்சு அவங்க அம்மாவால எல்லாத்தையும் சமாளிக்க முடியல. ஒரு தடவை டுவைன் ஜான்சனும் அவங்க அம்மாவும் வெளியே எங்கேயோ போயிட்டு வீட்டுக்கு வராங்க. அங்க நடந்ததை பார்த்து அவங்க 2 பேருமே ஷாக் ஆயிட்டாங்க. அங்க என்ன நடந்துச்சு தெரியுமா? வீட்டில் இருந்த பொருள் எல்லாம் வெளியே தூக்கி போட்டு கதவை பூட்டி சீல் வச்சு அங்கே ஒரு பேப்பரில் எழுதியும் ஒட்டிட்டாங்க. நீங்கள் இது வரைக்கும் வீட்டு வாடகை தரல, அதனால நீங்கள் இனிமேல் இங்கே இருக்கக்கூடாதுன்னு எழுதி போட்டிருந்தாங்க. அதை பார்த்தோன்னே அவங்க அம்மா ஷாக் ஆகுறாங்க. அந்த இடத்துல அம்மா தான் பையனை சமாதானப்படுத்தணும். ஆனால் ஆப்போசிட்டாக நடந்துச்சு. அவங்க அம்மாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. பையனையும் படிக்க வைக்க முடியல, வீட்டுக்கு வாடகை கொடுக்க முடியல. அதனால சூசைட் அட்டன் பண்ணிடலான்ட்டு ரோட்டில் வர கார் மேலே மோதலான்ட்டு அவங்க நடந்து போக ஆரம்பிச்சாங்க. அதை பார்த்த ராக்கு அம்மாவை இழுத்துட்டு வந்து காப்பாற்றி, இனிமேல் நான் குடும்பத்தை பார்த்துக்கிறேன், நீங்கள் கவலைப்படாமல் இருங்கன்னு சொல்லிட்டாரு. அந்த நாளை ராக்கால இன்னைக்கும் மறக்க முடியாதுன்னு சொல்லுவார். சரி, குடும்பத்தை காப்பாத்துறோன்னு சொல்லிட்டோம், என்ன வேலை தேடலான்ட்டு ராக்கு கிடைக்கிற இடத்துலலாம் போய் வேலை தேடுறாரு. எங்கேயுமே அவருக்கு வேலை கிடைக்கல. அவரோட ஹைட்டும் அவரோட வெயிட்டுக்கும் எங்கேயுமே வேலை தர தயாரா இல்லை. இந்த இடத்துல தான் அவரோட அடுத்த டர்னிங் பாயிண்ட். பணத்துக்காக தவறான ஆளுங்க கூட சேர்றாரு. அதோட விளைவு திருட்டு, கொள்ளடிக்கிறது, கட்ட பஞ்சாயத்து, கஞ்சா வைக்கிறது, இப்படி பல செயல்களை செய்ய ஆரம்பிக்கிறாரு. அதனால 16 வயசுக்குள்ள 8 தடவை ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கிறாரு. அவங்க அம்மாவே அவரை வெறுக்க ஆரம்பிக்கிறாங்க. அவருக்கும் அவர் செய்யறதெல்லாம் தப்புன்னு ஒரு கட்டத்துல புரிய ஆரம்பிக்குது. அதுலேருந்து அவரே மீண்டு வராரு.
அவர் லைஃபோட அடுத்த டேர்னிங் பாயிண்ட் அவரோட ஹை ஸ்கூலில். அவர் ஹை ஸ்கூலுக்கு போகும்போது அவருக்கு 16 வயசு இருக்கும். ஆள் நல்ல ஹைட் அண்ட் வெயிட்டாக இருப்பார். பார்க்கவே ஜெய்ஜான்டிக்காக இருப்பார். அவருக்கு அந்த ஸ்கூலில் இருக்க பாய்ஸ் ரெஸ்ட் ரூம் பிடிக்கல. காரணம் ஒரே ஸ்மோக் ஸ்மெல். அதனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் டீச்சர்ஸ் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணலான்ட்டு அங்கே ஒரு நாள் போயிருக்காரு. அங்கே அவர் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு இருக்கும்போது பின்னாடி அவர் சார் நின்றுருக்காரு. அவர் பேர் ஜோடி ஸ்விக். அந்த சாரு ராக்கு கிட்ட, தம்பி நீங்களாம் யூஸ் பண்ணக்கூடாதுப்பா அப்படின்னு பொலைட்டாக தான் சொல்லியிருக்காரு. அதுக்கு நம்ம ராக்கோ அவரோட உடம்பு வச்சுக்கிட்டு அப்படியே திரும்பி பார்த்து, ஒன்றும் இல்லை, ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டேன், பண்ணிட்டு போயிடுவேன் அப்படின்ற மாதிரி திமிரா சொல்லியிருக்கிறாரு. ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு போகும்போது பேசாமல் போகாமல் அந்த சாரை மேலேயும் கீழே ஒரு லுக் விட்டுட்டு போயிருக்காரு. அந்த சாரோ எதுவும் பேச முடியாமல் அமைதியாக ராக்கையே பார்த்துட்டு இருந்திருக்காரு. இந்த இன்சிடென்ட் நடந்த அன்னைக்கு நைட்டு ராக் வீட்டுக்கு போய் ரொம்ப யோசிச்சிருக்காரு. நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, அந்த சார் அப்படி பேசியிருக்க கூடாதோ அப்படின்றத யோசிக்கிறாரு. அடுத்த நாளே அந்த சாரை தேடி அவரோட கிளாஸ் ரூமுக்கு போறாரு. அந்த சாரு நம்ம ராக்கை பார்த்தோன்னே ஷாக் ஆகி நிற்கிறாரு. அவர்கிட்ட போய் ராக்கு, நான் நேற்று அப்படி நடந்திருக்க கூடாது, I am sorry அப்படின்னு சாரி மட்டும் சொல்லாமல் கை கொடுத்துருக்கிறாரு. அந்த சாரு ராக்கையும் பார்க்குறாரு, கையவும் பார்க்குறாரு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கை கொடுத்துட்டு, ஓகே, ஆனால் நான் அந்த சாரியை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது, நீ எனக்கு அதுக்கு பதில் ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லி ராக்கு கிட்ட கேட்குறாரு. அது ஒன்றும் இல்லை, நீ என்னோட ஃபுட்பால் டீமில் சேரணும் அப்படின்னு சொன்னார். ராக்குக்கோ கண்ணா லட்டு தின்ன ஆசையான்ற மாதிரி ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஏன்னா ராக்கோட சின்ன வயசு ஆசை ஃபுட்பாலில் சேர்றது தான். அந்த சார் தான் ராக்கோட ஃபுட்பால் கோச். அவ்வளோதான், ஃபுட்பால் மேட்ச்சில் சேர்றாரு, நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுறாரு, நிறைய நிறைய காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாரு. அதனால அவருக்கு நிறைய பணமும் கிடைக்குது. ஒரு நாள் ஒரு ஃபுட்பால் டீம் மேட்ச்சில் ராக் விளையாடுற இடத்துல வேற ஒருத்தரை போட்டு ராக்கை வேணான்னு சொல்லிட்டாங்க. ராக் சூப்பராக தான் விளையாடுவார். ஆனால் போட்ட ஆள் அவரை விட கொஞ்சம் நல்லா விளையாடுவார். அதனால அங்கேருந்து வந்த ராக்கு நேராக போய் கனடா லீக்ல கலந்துக்கிறாரு. அப்போ அவருக்கு இருந்த பேக் பெயின்னால அவரால் சரியாக விளையாட முடியல. அதனால ஃபர்ஸ்ட் பிளேயர் நீங்கள் விளையாட வேண்டாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. அதனால ராக் ரொம்ப கஷ்டப்பட்டாரு. அங்கேருந்து நேராக அவங்க அப்பா கிட்ட வராரு. அப்போ ராக் ரொம்ப யோசிக்கிறாரு. நம்மக்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குது, இனிமேல் நம்ம எப்படி லைஃப்பை சமாளிக்க போகிறோம் அப்படின்னு திங்க் பண்ணிட்டே அவரோட பர்ஸ் எடுக்கிறாரு. அதில் வெறும் $7 தான் இருந்துச்சு. $7னா நம்ம இந்தியன் மணிக்கு 7 ருபின்னு வச்சுக்கலாமே. அந்த நாள் அவரால் மறக்க முடியாம தான் அவரோட கம்பெனிக்கு, அதாவது ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு அவர் வச்ச பேர் 7 bucks productions. Rock அவங்க அப்பாட்ட வந்து கரெக்டாக 1 மந்த் கழிச்சு அவங்களோட ஃபுட்பால் மேட்ச் டீம்லேருந்து கால் பண்ணுறாங்க. நீ வந்து திரும்ப சேர்ந்துக்கலாம், அந்த டீமில் இல்லைன்னா என்ன வேற டீமில் சேர்ந்துக்கலாம்னு கூப்பிட்றாங்க. அப்போ ராக்கோட அப்பா, இப்போ என்ன முடிவு பண்ண போற, நீ தாராளமாக போகலாமே அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் ராக்கோ கொஞ்சம் கூட யோசிக்காம, இல்லை எனக்கு அவ்வளோதான், I'm done, நான் குவிட் பண்ண போகிறேன், எனக்கு அது போதும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நீ என்ன பண்ணலான்னு இருக்க அப்படின்னு அவங்க அப்பா கேட்கும்போது ராக் சொல்கிறாரு, நான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன்ட்டு. இதுதான் அவரோட அடுத்த டேர்னிங் பாயிண்ட்.
பிஸ்னஸ் பண்ண போறியா, என்ன பிஸ்னஸ் அப்படின்னு அவங்க அப்பா கேட்டாரு. அதுக்கு ராக் கொஞ்சம் கூட யோசிக்காம நான் ரெஸ்லிங்ல இறங்க போறேன் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு அவங்க அப்பாவும், நீ எடுத்த முடிவுலேயே இது ரொம்ப தப்பான முடிவு, ரெஸ்லிங்ல நான் ரொம்ப காலம் இருந்திருக்கேன், அதுல அவ்வளவா ஏர்ன் பண்ண முடியாது, நீ ஃபுட்பால் மேட்சுக்கே போன்னு சொன்னாரு. அதுக்கு ராக் உடனே இப்ப கற்றுக் கொடுக்க முடியுமா முடியாதா, நான் ரெஸ்லிங் கத்துக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. வேற வழியே இல்லாம அவங்க அப்பா கூட்டிட்டு போய் ஃபுல்லா ப்ராக்டிஸ் கொடுக்குறாரு. அங்க ரெஸ்லிங் கத்துட்டு இருக்கும் போது அவருக்கு பேரை மாத்துறாங்க. அதாவது டுவைன் ஜான்சன் இருந்த பேரை ராக்கி மைவியான்னு வைக்கிறாங்க. ராக்கின்றது அவங்க அப்பா பேரு, பீட்டர் மைவியான்றது அவங்க தாத்தா பேரு. ரெண்டையும் சேர்த்து ராக்கி மைவியான்னு பேர் வைக்கிறாங்க. சரி, அப்ப எப்பதான்ப்பா ராக்குன்னு பேர் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு கேக்குறீங்களா? அதையும் பார்ப்போம். அப்பாவும் ரெஸ்லர், தாத்தாவும் ரெஸ்லர், ஸோ நமக்கு பயங்கர வரவேற்பு இருக்கும் அப்படின்னு நினைச்சு ஸ்டேஜ் ஏறுற ராக்குக்கு பயங்கரமான ஆப்பு காத்துட்டு இருந்துச்சு. அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃபைட் பண்ணும்போது அந்த அரங்கத்தில் இருக்க கிட்டத்தட்ட ஒரு 16,000 பேர் அவரை பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சாங்க. அதை கேட்டு ராக் ரொம்ப ஷாக் ஆயிட்டாரு. அதெல்லாம் கேட்டு ஸ்ட்ரகிள் ஆன ராக்கு கிட்ட ரெஃப்ரி, இப்படிதான் எல்லாருமே எல்லாத்த பத்தியும் தப்பா பேசுவாங்க, நீ அதெல்லாம் காதுல வாங்காம நீ பாட்டுக்கு ஃபைட் பண்ணிட்டுரு அப்படின்னு சொன்னாரு. அதெல்லாம் காதுல வாங்கின ராக்கு இவங்கெல்லாம் முன்னாடி நம்ம ஒரு நல்ல ஃபைட்டரா நிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாரு. அவருக்குன்னு தனி ஸ்டைல் கொண்டு வந்தாரு. கொஞ்சம் கொஞ்சமா ஜெயிக்கவும் ஆரம்பிச்சாரு. அங்க பேட் பேட்டர்சன் ஒரு ப்ரொடியூசர் இருந்தாரு. அவரை ராக்குக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் தன்னோட அப்பா மாதிரின்னு இன்னமும் சொல்லுவாரு. அந்த பேட் பேட்டர்சன் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம டுவைன் ஜான்சன், அதாவது நம்ம ராக்குக்கு ராக்குன்னு பேர் வச்சது. நம்ம ராக்குக்கு அவரோட அப்பா பேரும் தாத்தா பேரும் சேர்த்து வச்சது பிடிக்கல. என்னதான் அவங்கள பிடிச்சிருந்தாலும் அவங்க வழியில வந்த மாதிரி இல்லாம தனக்குன்னு ஒரு பாதை வேணுன்றதுல அவர் தீர்மானமா இருந்தாரு. அவர் நினைச்ச மாதிரியே அவருக்குன்னு ஒரு தனி பாதையும் இருந்துச்சு. அவருக்கு நிறைய ரசிகர்கள் பட்டாளம் இருந்தாங்க. The best ரெஸ்லருன்ற பேரை சீக்கிரமாவே வாங்கிட்டாரு. நிறைய பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சாரு. இதோட நம்ம முடிச்சிடக்கூடாது, அடுத்து ஹாலிவுட் சைட் போகணும், நடிக்கணுன்றது அவருக்கு அடுத்த ஆசையா இருந்துச்சு. இது அவரோட அடுத்த டேர்னிங் பாயிண்ட். படத்துல ஒரு சின்ன கேரக்டர் கிடைச்சாலும் பின்னி பெடல் எடுத்துருவாரு. அதுக்காண்டி நிறைய ஒர்க் அவுட் பண்ணுவாரு. அவரை தேடி நிறைய படமும் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த உலகத்திலேயே அதிகமாக சம்பளம் வாங்குற ஒரு ஆக்டர்னு கேட்டால் அதில் நம்ம ராக்கும் ஒருத்தர். இப்போ அவரோட பர்சனல் லைஃப்பை பற்றி பார்ப்போம். அவரோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் பேர் டேனி கார்சியா. அவங்கள 1997 கல்யாணம் பண்ணியிருக்காரு. 2008 ஏதோ கருத்து வேறுபாடுனால ரெண்டு பேரும் டிவோர்ஸ் ஆயிட்டாங்க. அவருக்கு 3 பெண் குழந்தைகள் உண்டு. அடுத்து 2019 லாரன் ஹேஷன்றவங்கள கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு. நம்ம ராக் இப்படி இருக்காரே, அவர் டெய்லிக்கு என்ன சாப்பிடுவாரு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதையும் பார்ப்போம். அவருக்கு பிடிச்ச ஃபுட்டுனா ஃபிஷ்ஷு தானா. ஒரு நாளைக்கு 1 கிலோ ஃபிஷ் கொடுத்தா கூட அசால்ட்டாக சாப்பிடுவாராம். அதே மாதிரி மத்தியானம்னா 1 கப் பாயில்டு ரைஸ் சாப்பிட்டே ஆகணுமா. அது கூட சேர்ந்து 4 கப் வெஜிடபிள் சாப்பிடுவாராம். ஒரு நாளைக்கு எப்படியும் 1 டஜன் முட்டையை சாப்பிட்டுவாராம். இதுக்கிடையில அவர் உடம்ப மெயின்டைன் பண்ணுறதுக்காண்டி அவரோட ஜிம் கோச் மட்டனும் சிக்கனும் சாப்பிட சொல்லி ப்ரிஃபர் பண்ணுவாராம். அப்போனா பார்த்துக்கோங்க நம்ம ராக் எப்படி சாப்பிடுவாருன்னு.
சரி, இவ்வளோ சம்பாதிக்கிறாரு, இவர் என்ன தான் பண்ணுறாரு அப்படின்னு யோசிச்சா அதில் நிறைய சோஷியல் சர்வீஸ் பண்ணுறாரு. குழந்தைங்களை படிக்க வைக்கிறாரு, மெடிக்கல் செலவை நிறைய ஏற்றுக்கிறாரு, நிறைய பேருக்கு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் கொடுக்குறாரு, அதுக்கெல்லாம் ஒரு சேரிட்டியே வச்சு நடத்துகிறாரு. நான் அவரை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். கடைசியாக ஒரே ஒரு விஷயம் இருக்குது. வாய்ப்புகள் எங்கேயாச்சும் இருக்குன்னு தெரிஞ்சால் பொறுமையாக போய் கதவை தட்டிட்டு வெயிட் பண்ணாதீங்க. தடாலடியாக கதவை உடச்சி உள்ளே போய் சிரிச்ச முகத்தோட உங்களை நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க. இது ராக் சொன்ன கோட்ஸ் தான், செம்மையாக இருக்குல்ல? எனக்கும் படிக்கும்போது அப்படிதான் இருந்துச்சு. இப்போ அவரை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டாச்சு. இனி அவரை பார்க்கும்போதெல்லாம் அவரோட கதை உங்களுக்கெல்லாம் ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். நம்மள பல பேர் ஒரு சின்ன ஸ்ட்ரகிள் வந்தாலும் அப்படியே உடஞ்சி போய் உட்காந்துடுறோம். ஆனால் ராக்கோ எல்லா தடைகளையும் தாண்டி வந்ததுனால தான் இப்படி ஒரு சூப்பரான நிலைமையில இருக்காரு. ராக்கோட ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க.